நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், பெரும் பணம் கிடைக்க சந்தர்ப்பம் கிடைக்கும் கைரேகை அமைப்பு. பெரும் பணம் கிடைக்க சந்தர்ப்பம் கிடைக்கும் கைரேகை அமைப்பு. அதாவது பெரும் பணக்காரர் ஆக முடியுமா அப்படின்னா அந்த சந்தர்ப்பம் கிடைக்கணும். எல்லாருமே புத்தி ரேகை ஷார்ப்பாக இருந்ததுன்னா படித்து நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க, பட்டம் வாங்கிடுவாங்க. மேடுகள் எந்தெந்த மேடு உயர்வாக இருக்கோ அந்த மேட்டோட குணம் அதிகமாக இருக்கும். ரேகைகள் தான் அதை அந்த சந்தர்ப்பத்தை உண்டாக்கும். அந்த சந்தர்ப்பத்தை உண்டாக்கும் போது அந்த மேடுகள் முயற்சியை ஏற்படுத்தும். வாழ்க்கையில் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் உயர முடியும். இப்போ நம்ம கைரேகைப்படி சந்தர்ப்பம் கிடைக்குமா அப்படின்னா முக்கியமாக மூணு மேட்டை பார்க்கணும். அதாவது குரு மேடு, சனி மேடு, சூரிய மேடு. இதை மூணு மேட்டுக்கும் ரேகை வந்துருச்சுன்னா பெரிய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிபுணராக இருப்பார்கள். முதல்ல நம்ம குரு மேட்டை பார்த்துருவோம். குரு மேடு உயர்வா இருக்கு சார், சுக்கிரமேடு உயர்வா இருக்கு. சுக்கிரமேட்லேருந்து இங்கே சுக்கிரமேட்டில் ஆரம்பிச்சு குருமேட்டில் ஒரு ரேகை போய் முடியுது. உங்களுடைய எண்ண அலைகள், ஆசைகள் நிறைவேற சந்தர்ப்பம் கிடைக்கும். சந்தர்ப்பம் கிடைத்தா தான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அந்த சந்தர்ப்பம் கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம கைரேகையில கண்டுபிடிக்கலாம் ஈஸியா. இப்ப ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி வேணும்னு நினைக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு அதிகாரமான ஒரு பதவிக்கு போகணும், இல்லைன்னா ஒரு தொழில்துறையில ஒரு தொழிலதிபர் ஆகணும், தொழில் செஞ்சு வாழ்க்கையில மேல்நிலைக்கு வரணும் அப்படிங்கிற ஆள் மனசுல ஒரு எண்ணம், ஒரு ஆசை நிறைவேறிக்கிட்டே, அதாவது குதிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணம் நிறைவேற சந்தர்ப்பம் கிடைக்குமா அப்படின்னா ஒரு தலைமை பொறுப்புக்கு வருவதற்கு எண்ணம் அலைமோதி கொண்டே இருக்கும். அந்த எண்ணம் நிறைவேறுமானா, அந்த சந்தர்ப்பம் கிடைக்குமானா, இப்ப சுக்கிரமேட்ல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் எண்ணம் நிறைவேற சந்தர்ப்பம் கிடைக்கும். கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்ந்தே தீருவீர்கள்ங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். இப்ப அதுக்கு முக்கியமான இன்னொரு காரணம் இருக்கு. அஸ்திவாரம் வந்து இந்த விதி ரேகை தான். இந்த விதி ரேகை இருக்க வேண்டும். விதி ரேகை உழைப்பை கொடுக்கக்கூடியது கர்மாவை, கர்மாவின் நிலை, நீங்கள் எதற்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறீர்கள், என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, அந்த சனி மேட்டுக்கு வரக்கூடிய விதி ரேகையை கொண்டு நாம் முடிவு செய்யலாம். அந்த சந்தர்ப்பம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத அந்த விதி ரேகையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இப்போ விதின்னா தொழில்துறையில முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு லம்சமா வருமானம் வரணும். எந்த வயசுல இருந்து உங்களுக்கு வருமானம் வருமோ அந்த வயசுல தான் விதி ரேகை ஆரம்பமாகும். எந்த வயசுல இப்போ புத்தி ரேகையில தான் விதி ரேகை ஆரம்பிக்குது. அப்ப உங்களுக்கு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் வருமானமே வர ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம சூரிய ரேகை எடுத்துக்குவோம். புகழ் பெற வேண்டும் என்று, புகழ் பெற வேண்டும், நல்ல ஒரு டாப் பொசிஷனுக்கு வரணும்னு ஆசை அலமோதிக்கிட்டே இருக்கக்கூடியது சூரிய மேடு. அந்த சூரிய மேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகள் தான் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பத்தை உண்டு செய்யும். அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் போது தான் நீங்க வாழ்க்கையில வெற்றி வெற்றி பெற முடியும் ஒழிய சந்தர்ப்பம் கிடைக்கலாம் வெற்றி பெறவே முடியாது. நல்ல அறிவு இருக்கும், ஒன்றும் இல்லை. புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா நல்லா படிச்சு நல்ல பட்டம் பெற்று நல்ல திறமையானவர்களாக இருப்பார்கள். திறமையானவர்கள் எல்லாருக்குமே சந்தர்ப்பம் கிடைக்கிறது இல்லை சார். சந்தர்ப்பம் கிடைச்சாதான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சந்தர்ப்பம் கிடைக்குமா அப்படின்னா இப்ப சூரிய மேடு, இந்த சூரிய மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை சூரிய ரேகை. அந்த சூரிய ரேகை எங்கிருந்து வருது, எதனால சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இப்ப ஒரு இப்ப இதே மாதிரி நமக்கு சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு சார். அதாவது ஒரு புத்தி ரேகைக்கு கீழே ஒரு இருபத்தி ஏழு வயசுல இருந்து இப்ப இதே மாதிரி ஆரம்பத்தில் ஒரு எடுத்துக்காட்டுக்கு இதே மாதிரி ஒரு சூரிய ரேகை இருக்குன்னா இருபத்தி ஏழு வயசுல இருந்து புகழ், செல்வம், செல்வாக்கு, முயற்சி மூலமாக இது வந்து செவ்வாயோடைய சமவெளியிலிருந்து ஆரம்பிக்குது. அப்போ சுய முயற்சியினால் வாழ்க்கையில டாப் பொசிஷனுக்கு வந்துருவீங்க, அந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். இப்ப இந்த சூரிய ரேகை இருக்கு இல்லையா, இப்படி சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிக்குது சார். சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிக்குதுன்னா மக்கள் சேவை, மக்கள் பணி, மக்களுக்காக வேண்டி போராடி அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். அரசியல்வாதி இல்லைன்னா திரைப்படத்துறை, முக்காவாசி இந்த சந்திரன் சூரியனாவே கலைத்துறையை சேர்ந்தவர்கள். கலைத்துறை நல்ல ஒரு கலைத்துறை வெற்றி அடைய வேண்டும் என்றால் சந்திரமேட்டிலிருந்து சூரிய ரேகை போகுதான் பாருங்க. விதி ரேகையும் இருக்கணும். இதுக்கு விதி ரேகை இல்லாம சூரிய ரேகை வேலை செய்யாது. சூரிய ரேகை இல்லாம விதி ரேகை தனியா வேலை செய்யணும்னா உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் தான் கிடைக்கும். விதி ரேகை மட்டும் இருக்கு, சூரிய ரேகை இல்லை சார். நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா அதுக்கு வருமானம் கிடைக்கும். சனி வந்து அடிமை அடிமை ஜீவனம், கீழ்நிலை வேலையால், அதான் சனி. அந்த சனி கொடுக்கக்கூடியது என்னன்னா உழைச்சி கஷ்டப்பட்டு வேர்வையை புழிஞ்சு கொடுக்கக்கூடிய பணம் சனி கொடுக்கக்கூடியது. சூரியன் கிராண்டா கொடுக்கக்கூடியது, உங்களுடைய புகழை மேல தூக்கி விடுறது, வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாத்தையும் இந்த சூரிய ரேகை வரும்போது தான் ஆரம்பிக்கும்.
சந்திரமேட்லேருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்குன்னா உங்களுக்கு சந்தர்ப்பம் எப்படி கிடைக்கும்? மக்கள் மூலமாக, மக்கள் செல்வாக்கு மூலமாக. இப்போ அரசியல்வாதி மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்காங்க. இப்போ சினிமா நடிகர்கள் நடிகர்கள் படம் பார்த்து அவங்களுடைய ரசிப்பு தன்மையை காட்டி அவங்களுடைய மேல்நிலை கொண்டு வராங்க. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். சந்திரமேட்லேருந்து சூரிய ரேகை போச்சுன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த சூரிய ரேகை சுக்கிரமேட்லேருந்து, அதாவது விதி இந்த இந்த ஆயுள் ரேகையிலேருந்து இல்லை சுக்கிரமேட்லேருந்து போகுதுன்னு வச்சுங்க. சுக்கிரமேட்லேருந்து போகுதுன்னு வச்சுங்க. எங்கேருந்து போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். சுக்கிரமேட்லேருந்து போச்சுன்னா மனைவி திருமணம் ஆன பிறகு ஒரு லம்சமாக ஒரு பெரிய அமௌண்ட் வந்து பேர் புகழ் செல்வம் கிடைக்க சந்தர்ப்பம் கிடைக்கும். சந்தர்ப்பம் கிடைச்சாதானே சார் நீங்கள் முன்னுக்கு வர முடியும். சுக்கிரமேட்லேருந்து சூரிய ரேகை போயிடுச்சுன்னா உங்களுக்கு மனைவி வந்த பிறகு அவங்க நிறைய பொருள், இடம், சொத்து பத்தோட மனைவி வருவாங்க, இல்லை கணவர் வருவார். அவர் வந்தோன்னா வாழ்க்கையில் நல்ல பேர் புகழ் செல்வம் அடைவீங்க. அந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும். சந்தர்ப்பத்தை உண்டு செய்யுமா? சூரிய ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்குதோ அங்கிருந்து சந்தர்ப்பம் வரும். புத்தி ரேகையிலிருந்து ஆரம்பிச்சா சுய புத்தியினால் உங்கள் வாழ்வில் முன்னு முன்னுக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். இறுதி ரேகையில்னா ஐம்பது வயசுக்கு மேலே உங்களுடைய உழைச்சி கஷ்டப்பட்டு படிப்படியாக வந்து ஐம்பது வயசுக்கு மேலே டாப் பொசிஷனுக்கு வந்துடுவீங்க அப்படின்னு நினச்சிக்கலாம், முடிவு பண்ணிக்கலாம். அந்த சந்தர்ப்பம் அப்போ தான் கிடைக்கும். இப்போ விதி ரேகையை பார்த்தோம்னா உங்களுக்கு எப்போ வருமானம் ஆரம்பிக்குது? இப்போ கங்கணமேட்லேருந்து விதி ரேகை ஆரம்பிச்சிச்சு சார். கீழே இந்த க இந்த கங்கண ரேகையிலேருந்து விதி ரேகை ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு பிறந்ததுலேருந்தே வருமானம் வரும். சரிங்களா? உங்களுக்கு நல்ல வருமானத்துக்கு அவங்களுடைய பேரண்ட்ஸு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் சுய வருமானம் சம்பாதிச்சு ஓரளவு உங்களுக்கு செலவுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். இப்போ குருமேட்டில் ரேகை இருக்குதுன்னா அந்த சந்தர்ப்பம் உயர்ந்த பதவிக்கு வருவீங்களா, இல்லை பெரிய ஒரு தொழிலதிபர் ஆகுவீங்களா, வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வரதுக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமானா இந்த குருமேட்டு ரேகை குருமேட்டில் மட்டும் இருக்கா, இல்லை புத்தி ரேகையிலேருந்து இருக்கா, ஆயில் ரேகையிலேருந்து இருக்கா அப்படின்னு பார்க்கணும். புத்தி ரேகையில் இருந்ததுன்னா உங்களுடைய சுய முயற்சி, செவ்வாய்மேட்டில் இருந்ததுன்னா உங்களுடைய சுய முயற்சி, ஆயில் ரேகையிலிருந்து அவங்களுடைய சுய முயற்சி, சுக்கரமேட்டிலேருந்து போச்சுன்னா உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் ஈடேற சந்தர்ப்பம் கிடைக்கும். அப்படிதான் முயற்சி பண்ணிக்கணும், முடிவு பண்ணிக்கணும். இப்போ இந்த இங்கிருந்து இந்த ஆயில் ரேகையில் இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுதுன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுக்கு மேலே உங்களுக்கு டாப் பொசிஷன் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், சந்தர்ப்பம் கிடைக்கும். இப்போ இந்த கையில் வந்து கீழேருந்து வருதுன்னா விதி ரேகை இப்போ இது வரைக்கும் வருதுன்னு வச்சுங்க, உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுக்குள்ளாரியே நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துருவீங்க. இப்போ இந்த புத்தி ரேகையிலிருந்து ரேகை ஆரம்பிக்குதுன்னா உங்களுக்கு முப்பது வயசுக்கு மேலே தான் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும்.
ஒரு சில பேருக்கு இறுதி ரேகையில தான் ரேகை இருக்கு சார். ஐம்பது வயசுக்கு மேலே தான் சார் நீங்க டாப் பொசிஷன் வருவீங்க, அப்பதான் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். உங்களுடைய குரு மேட்லேயே ஒரு சின்ன உண்டு ரேகை இருக்கு சார், இப்படி ஒரு சின்ன உண்டு ரேகை இருக்கு. அப்ப என்ன ஆகும், ஐம்பது வயசு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலதான் உங்களுடைய அதிகாரம், புகழ், செல்வம் நல்ல ஒரு பொசிஷன் வர்றதுக்கு படிப்படியா முன்னேறி படிப்படியா சந்தர்ப்பம் வந்து அப்பதான் வந்து ஒரு நல்ல ஒரு தலைமை பண்பு, தலைமை பொறுப்பு வர்றதுக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். அதே மாதிரி விதி ரேகை ஃபுல்லா இருக்கிறது இருந்தால் தான் வருமானம் வரும், இல்லைன்னா வருமானம் வராது. இப்ப சூரிய ரேகை எந்த வயசுல இருந்து ஆரம்பிக்குதோ அந்த வயசுல இருந்து தான் புகழ் பெற சந்தர்ப்பம். உங்க மேல அந்த சூரிய ஒளி வந்தா தான் வெளிச்சம், பூமி வெளிச்சம் ஆகுது இல்லையா? அந்த மாதிரி சூரிய ஒளிங்கிற சூரிய ரேகை வந்தாதான் எந்த வயசுல இருந்து வருது, எங்க இருந்து வருது, சந்திரமேட்ல இருந்து வருதா, சுக்கரமேட்ல இருந்து வருதா, செவ்வாய் மேட்ல இருந்து வருதா, புத்தி ரேகையில இருந்து வருதா, ஆயுள் ரேகையில வருதா, இறுதி ரேகையில இருந்து வருதா, உங்களுடைய வயது எந்த வயதில் அந்த சந்தர்ப்பம் புகழ் பெற சந்தர்ப்பம் கிடைக்கும். இப்ப இன்னைக்கு தலைப்பு பெரும் பணம் கிடைக்க சந்தர்ப்பம் கிடைக்கும் கைரேகை அமைப்பு. உங்க கைரேகையை பார்த்த உடனே உங்களுக்கு பெரும் பணம் எப்ப வரும்னு டக்கு டக்குன்னு சொல்லிடலாம், ஈஸியா மிக எளிமையா சொல்லிடலாம். சூரிய ரேகை இருந்தா உங்களுக்கு புகழ், உலக புகழ் கிடைக்கும், அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். விதி ரேகை இருந்தா உங்களுக்கு கண்டிப்பா பர்மனண்டா வருமானம் உண்டு. குரு ரேகை இருந்தா, குருமேட்டுக்கு வரக்கூடிய ரேகை இருந்தா ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி கிடைப்பதற்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். மேடு, எந்த மேடு நல்லா இருக்கு, சுக்கிர மேடு உயர்வா இருந்ததுன்னா ஆசை நிறைய இருக்கும், பாசம் நிறைய இருக்கும், விவசாய நிலம் நிறைய இருக்கும், வண்டி மாடு சொத்து சுகம் எல்லாமே நிறைய இருக்கும். சுக்கிரன் உயர்வா இருந்தா. சுக்கிரனும் சந்திரனும் உயர்வா இருந்தா ஆசை, ஆசைப்பட்டதையெல்லாம் அடையணும்னு நினைப்பாங்க. அது மட்டும்தான் அவங்களுக்கு கனவா இருக்கும். உங்க கையில எல்லா மேடுமே உயர்வா இருக்குன்னு வச்சுங்க, எல்லாமே உங்களுக்கு ஆசை நிறைய இருக்கும். அதிகாரம் உள்ள ஒரு பதவிக்கு போகணும்னு நினைப்பீங்க. சனி மேடு நல்ல வேலையில திறமையா இருப்பீங்க. சூரிய மேடு நல்ல ஒரு புகழுக்காண்டி ஆசைப்படுவீங்க. புதன் மேடு உங்களுக்கு ஒரு நல்ல வியாபார நுணுக்கம் தெரியும், வியாபார அறிவு தெரியும். அதே மாதிரி செவ்வாய் மேடு உங்களோட சகோதர ஒற்றுமை நல்லா இருக்கும், கோபம் நிறைய வரும், மக்கள் அதாவது நாட்டு வீடு நாட்டு பற்று நிறைய இருக்கும், மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும்ங்கிற எண்ணம் நிறைய இருக்கும். அதே மாதிரி தான் எல்லாமே எந்த மேடு உயர்வா இருக்கு, எல்லா மேடும் உயர்வா இருந்ததுன்னா எல்லாமே உங்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கும் சார். அந்த ஆசையை வந்து சரி பண்ண, அதாவது அது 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 அந்த சந்தர்ப்பத்தை உண்டாக்க வேண்டும் என்றால் அந்த ரேகை இருக்கணும். புத்தி ரேகை ஒழுங்கா இருந்தால் தான் புத்தி நல்லா வேலை செய்யும். ஆயில் ரேகை எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருந்தால் தான் ஆயில் நல்லா இருக்கும், வியாதி இல்லாமல். இறுதி ரேகை நல்லா இருந்தால் காதல் நல்லா இருக்கும். தார ரேகை நல்லா இருந்தால் தான் உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கும். இப்படிதான் நம்ம பார்க்கணும். எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த எண்ணம் உயர்வாக இருக்கும். எந்த ரேகை இருக்கிறதோ அந்த ரேகை மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற சந்தர்ப்பம் கிடைக்கும். இவ்வளவுதான் ஈஸியா நீங்க புரிஞ்சுக்கிறது. உங்களுடைய கையை பாருங்கள், எந்த மேடு உயர்வா இருக்கோ, ஒரு சில நேரத்துக்கு ரெண்டு மேடு உயர்வா இருக்கு சார். குரு மேடும் சுக்கிர மேடும் உயர்வா இருக்கு. இப்போ குரு குரு வந்து அதிகாரமுள்ள ஒரு பவர், சுக்கிரன் வந்து ஆசை. அந்த ஆசை, அதாவது அதிகாரமுள்ள ஒரு பதவிக்கு நீங்கள் ஆசைப்படுவீர்கள். உங்களுக்கு ஆசை நிறைவேறுவதற்கு அந்த சுக்கரமேட்டிலிருந்து குருமேட்டுக்கு ரேகை போச்சுன்னா கண்டிப்பாக அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும், வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருங்க. இவ்வளவுதான். இதே மாதிரி தான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும். முதல்ல விதி ரேகை இருக்கணும். விதி தான் உங்களுடைய கர்மா, நீங்க என்ன செய்ய பிறந்திருக்கீங்கிறது. சூரிய ரேகை தான் உங்களுக்கு புகழ் கிடைக்குமாங்கிறது. சூரிய ரேகை எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குதோ அப்பதான் எந்த எந்த வகையில உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் புகழ் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். முக்கியமாக ரேகைகள் நல்லா இருந்து பெருவிரல் தான் வந்து மூளையினுடைய சக்தியை காமிக்கிறது. எப்படி மூளை இருக்குது, அறிவு, புத்தி இருக்குது. புத்தி ரேகையும் இந்த பெருவிரலும் நல்லா இருந்ததுன்னா, விதி ரேகை இருந்ததுன்னா உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு முன்னேறத்துக்கு ஒரு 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 எண்ணம் தோன்றும். அந்த ரேகைகள் வந்ததுன்னா அந்த சந்தர்ப்பத்தை உண்டாக்கும், வாழ்க்கையில் மேல்நிலைக்கு வருவீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.